சார் வணக்கம்.
வணக்கம்.
மேட்டூர் அணை பிரச்சனை வந்து இப்போது பேசும் பொருளாக இருக்குது. அங்கே என்ன மாதிரியான சூழல் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மேட்டூர் அணை என்பது காவிரி டெல்டா பாசனத்துக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி பாசனத்துக்கு தண்ணி திறந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி அணையை மூடணும். இந்த ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தண்ணி திறக்கிறதுக்கு அணையில் போதுமான அளவு தண்ணீர் இல்லை. இப்போ இப்போ மேட்டூர் அணையுடைய கொள்ளளவு நூற்றி இருபது அடி, இப்போ அணையில் ஒரு நாற்பத்தி நாலு அடி தான் தண்ணி இருக்குது. இந்த சூழலில் இப்போ குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணையை திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறதா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உழவர் நலத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இப்போ ஆழ்குழாய் பாசனம் மூலமாக குறுவை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் குறுவை தொகுப்பு திட்டத்தை இன்றைக்கி மாநில அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக மேட்டூர் அணையில் வந்து இந்த ஆண்டு இவ்வளவு தண்ணி குறைவாக இருக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் கர்நாடகம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் துவங்கி அடுத்த ஜனவரி வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணி திறக்கணும். அது மாத வாரியாக தண்ணி திறக்கணுங்கிறது காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புலையும் அந்த உத்தரவு என்பது விடப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் காவிரி சம்பந்தமான வழக்கை விசாரித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்டிருக்கக்கூடிய இறுதி தீர்ப்புலையும் ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணீரை திறக்கணும் கர்நாடகம்னு உத்தரவு போட்ட சூழலில் கடந்த ஆண்டு கர்நாடக அரசாங்கம் உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகளில் போதிய தண்ணீர் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு விடுவிக்க வேண்டிய தண்ணீரை முழுசாக கொடுக்கல. மொத்தமே இந்த கடந்த ஆண்டு எழுபத்தொம்போது டிஎம்சிலேருந்து எண்பது டிஎம்சி வரைக்கும் தான் தண்ணி கொடுத்தாங்க. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு நிலுவையில் இருக்கக்கூடிய தண்ணீரை தொண்ணூத்தொம்பது டிஎம்சி காவிரியில் கர்நாடகம் திறக்காததுனால தான் இன்றைக்கி மேட்டூரில் இவ்வளோ அளவுக்கு தண்ணி சரிஞ்சு குறைஞ்சி இன்றைக்கி வெறும் நாற்பத்தி நாலு அடியாக இருக்குது. இந்த சூழலில் இன்றைக்கி காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி நடக்கலை. பொதுவாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் க ச குறுவை, சம்பா, தாளடின்னு முப்போகம் சாகுபடி நடந்தாலும் குறுவை சாகுபடி என்பது தான் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய இயற்கை சீற்றங்களில் மாட்டாமல் அறுவடை க சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணக்கூடிய பருவ பயிர்கள் அது. இந்த ஆண்டு இந்த குறுவை சாகுபடி இல்லாததுனால ஏறக்குறைய ஒரு அஞ்சு லட்சம் ஏக்கரில் காவிரி டெல்டா மாவட்டத்தில் ஆற்று பாசனத்தை நம்பி சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதே போல் கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, மணமேல்குடி, அதே போல் அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் பகுதி, திருச்சி மாவட்டத்தில் லால்குடி, திருவரம்பூர், இந்த பகுதி முழுவதும் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கு. பொதுவாக காவிரி தண்ணீர்னால் காவிரி டெல்டா மாவட்டங்களில் நான் சொன்ன இந்த மாவட்டங்களில் ஏறக்குறைய பதினாறு லட்சம் ஏக்கரில் சாகுபடி என்பது நடக்கக்கூடிய ஒரு பகுதி. இது க நீண்ட நெடிய காலமாக காவிரியில் தமிழ்நாட்டினுடைய பாசன உரிமையை பெறுவதற்காக தமிழ்நாடு விவசாய சங்கம் உட்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விவசாய அமைப்புகள் போராடி தான் நம்ம சட்ட ரீதியான பல போராட்டங்கள் நடத்தி தான் இந்த காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பை கொடுத்தது. அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் காவிரி சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளையும் விசாரித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கினாங்க. அந்த இறுதி தீர்ப்பில் ஏற்கனவே கர்நாடகம் நம்மளுக்கு காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு அந்த நடுவர் மன்றம் கொடுத்த இடைக்கால தீர்ப்பு வந்து இரநூத்தி அஞ்சு டிஎம்சி. அந்த நடுவர் மன்றமே இறுதி தீர்ப்பு கொடுக்கும்போது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சியாக குறைச்சி சொன்னாங்க. அதை எதிர்த்து தான் கர்நாடக அரசாங்கம், அதே போல் தமிழ்நாடு அரசாங்கம், பாண்டிச்சேரி, கர்நா கேரளா அரசாங்கங்கள் மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் காவிரி சம்பந்தமான அனைத்து வழக்குகளையும் விசாரித்த உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறுதி தீர்ப்பு கொடுத்து, அந்த இறுதி தீர்ப்பில் தான் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணீர் ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடகம் காவிரியில் த திறக்கணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு உத்தரவு போட்டது. இந்த உத்தரவு போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்குமே பல ஆண்டுகளில் கர்நாடகம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து தண்ணி நம்மளுக்கு திறக்கிறது இல்லை. அதுதான் கடந்த ஆண்டு உட்பட கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது டிஎம்சி தண்ணி திறக்காமல் நிலுவையில் வச்சுருக்கிறாங்க. அங்கே கர்நாடக அரசாங்கம் எந்த கட்சி அந்த மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து நடைமுறையாக வச்சுருக்கிறது என்னன்னா, அங்கே வந்து தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெஞ்சு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காவிரியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நான்கு அணைகள்லையும் தண்ணீரை தேக்க முடியாத அளவுக்கு அரை அணைகள் நிரம்பிய பிறகு தான் உபரி நீரை தமிழ்நாட்டு திறக்கிற நிலைமையை க கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. அதனால தான் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய விவசாயம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த ஆண்டு குறுவை சாகுபடியை வந்து காவிரி டெல்டா விவசாயிகள் இழந்திருக்கிறாங்க. ஆசு ஆற்று பாசனத்தை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகள்.
விவசாயிகள் வந்து இந்த இப்போ வருஷ வருஷம் வந்து தண்ணிகள் திறக்கப்படுது தல அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ திடீர்னு தண்ணி வந்து விடாதனால விவசாயிகள் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்பட்டுட்டு இருக்கு?
குறிப்பாக கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அரசாங்கம் எப்போதுமே காவிரி டெல்டா மாவட்டத்தில் நாலு லட்சம் ஏக்கர் அல்லது மூன்றரை லட்சம் ஏக்கர் தான் சாகுபடி நடக்கும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பொறுப்பேற்றதுக்கு பிறகு குறுவை தொகுப்பு திட்டம்னு விவசாயிகளை ஊக்கப்படுத்த வகையில் பல்வேறு அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. சாகுபடி பரப்பு அதிகப்படுத்தணுங்கிற அடிப்படையில் கடந்த ஆண்டு இலக்கு தீர்மானிக்கப்பட்டு ஏறக்குறைய அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஏக்கர் கடந்த ஆண்டு குறுவை சாகுபடி என்பது நடந்தது. கடந்த ஆண்டு பாசனத்துக்காக மேட்டூர் அணை ஜூன் பன்னெண்டாம் தேதி திறந்தாங்க. ஆனால் திருப்பி மூட வேண்டிய காலம் வந்து ஜனவரி இருபத்தெட்டு. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதியே கடந்த ஆண்டு அணையை மூடிட்டாங்க. ஏன்னா போதிய அளவு தண்ணீர் இல்லை, கர்நாடகம் விடுவிக்க வேண்டிய தண்ணியை விடுவிக்காதனால இந்த அஞ்சு லட்சம் இருபத்தி அஞ்சு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஏக்கரில் சாகுபடி நடந்ததுலேயே பெரிய அளவுக்கு பின்பட்ட குறுவை நட்ட விவசாயிகளுக்கு பெரிய மகசூல் ஏற்படு இழப்பு என்பது ஏற்பட்டது. தண்ணி இல்லாதனால பல இடத்துல பயிர்கள் கருகி போனது. கடந்த ஆண்டு அப்படிப்பட்ட வேதனையை டெல்டா மாவட்ட விவசாயிகள் எதிர்கொண்டாங்க. சம்பாவும் தாளடியும் முழுசாக பண்ண முடியலை, மழையை நம்பி தான் பண்ணாங்க. இப்படி கடந்த ஆண்டே ஒரு நெருக்கடிக்கு உள்ளான டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு குறுவை சாகுபடி இல்லை என்பது பெரிய பொருளாதார இழப்பு. நான் ஏற்கனவே சொன்னது போல் வடகிழக்கு பருவமழையில் மாட்டாமல் ஜூன் மாதம் நாற்று விட்டு சாகுபடி பண்ணாதான் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் கடைசிக்குள்ளே அறுவடை நடக்கும். செப்டம்பருக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை துவங்கினாக்க பெரிய அளவுக்கு அறுவடை பண்ண முடியாது. அப்போ இந்த ஆண்டு குறுவை சாகுபடி இல்லைங்கிறது பெரிய அளவுக்கு காவிரி டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கு, உற்பத்தி இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர் குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலைமையும் ஏற்பட்டு ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடியில் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளும் விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களும் இன்றைக்கி சிக்கியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம தமிழ்நாடு விவசாய சங்கத்திலேருந்து மாநில அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம். ஆழ்குழாய் பாசனம் மூலமாக சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளை ஊக்கப்படுத்துகிற வகையில் குறுவை தொகுப்பு திட்டத்தை அறிவிக்கணும்னு சொன்னோம். இன்றைக்கி குறுவை தொகுப்பு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க, அது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் ஆற்று பாசனத்தை நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகள் குறுவை சாகுபடி இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மாநில அரசாங்கம் ஒரு நிவாரணத்தை வழங்கினாதான் அடுத்து சம்பா சாகுபடியில் ஈடுபடுவதற்கு வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெஞ்சு, அதே மாதிரி தென்மேற்கு பருவமழை இப்போ தான் துவங்கியிருக்கு. துவங்கி மழை பெஞ்சு தண்ணி வந்தாலும் நம்பிக்கையோடு சாகுபடி பண்ணுறதுக்கான சூழல் உருவாகும். அது சம்மந்தமாகவும் மாநில அரசாங்கம் யோசிக்கணுங்கிறது தான் நாங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கத்திலேருந்து மாநில அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சுருக்கிறோம்.
சார் ரொம்ப நன்றி சார்.
ரைட், வணக்கம். போதுமா?